அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான சனி வக்ர பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய காலகட்டத்தில் வக்ர நிலையில் செல்வார். அதாவது இப்போது சனி பகவான் கும்பத்தில் உங்கள் ராசியில் கும்ப ராசியிலே இருக்கிறார். அவர் வந்து மகர ராசிக்கு வக்கரமாயி அப்படின்னா மகர ராசியில் இருந்தால் என்ன பலன்கள் இருக்கோ அது அந்தவுடைய பலன்களையும் சேர்த்து செய்வார். இப்போ நம்ம கும்பராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்றதை சுருக்கமாக பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ரெண்டு மற்றும் மூன்றாம் இடங்களை சனி பகவான் வக்கரமாக இருந்து பார்ப்பார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய தன வரவு பாதிக்கப்படும். வக்ரமாக இருக்கிற சனி இருக்கிறவங்களுக்கு தன வரவு வரும், நார்மலாகவே கொடுத்துருந்த பணங்கள்லாம் வரும். வக்ரமாக இல்லாதவங்க உங்கள் ஜாதகத்தில் சனிக்கு பக்கத்தில் வா அப்படின்னு எழுதலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வர வேண்டிய தனவு தட தன வரவு தடைபடும். குடும்பத்தில் வந்து சில சில ச சந்தோஷம் கொஞ்சம் குன்றி காணப்படும். ஒரு ஒரு பொதுவாகவே புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து முக்கியமாக வந்து உங்களுடைய உங்களுடைய மற்றவர்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்வதோ, உறுதிமொழி கொடுப்பதோ, இல்லை மற்றவர்களுக்காக நீங்கள் எதையும் அதாவது உறுதிமொழி கையெழுத்து அந்த மாதிரி எதனா போடுறது இதெல்லாம் வேண்டாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொற்களில் சிறிது என்ன சொல்கிறது அப்படின்னா கொஞ்சம் தடித்த வார்த்தைகள் வரவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. இந்த மூணு மாதம் தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். அது உங்களை பிரச்சனையில் ஆழ்த்தும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால வாக்கு வாக்குஸ்தானத்தை குடும்பம் வாக்கு தனம் ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதனால இந்த மாதிரியான ப பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. இது வந்து சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் இல்லாததுல இருக்கிறவங்களுக்கான பலன்கள். பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சனி அப்படின்னு எழுதியிருக்கோம் உங்கள் ஜாதக கட்டத்தில், உங்கள் ராசி கட்டத்தில், அது பக்கத்தில் வா அப்படின்னு போட்டிருந்தாலோ, இல்லை பிராக்கெட்டில் சனி போட்டிருந்தாலோ, இல்லை வீன்னு போட்டிருந்தாலோ சனி வந்து வக்ரமாக இருக்காருன்னு அர்த்தம் உங்கள் ஜாதகத்தில். இப்போ வக்ரமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பாசிட்டிவாக நன்மையாக நடக்கும். வக்ரம் இல்லாமல் வெறும் சனி பகவானாக இருந்தார்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ மேற்கொ மேற்கொண்ட சொ சொன்ன பலன்கள், அதாவது குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது தனம் வ தன வரவு, நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு, குடும்பஸ்தானத்து குடும்பத்தில் நீங்கள் உங்களுடைய பங்கீடு பங்களிப்பு இதெல்லாமே கொஞ்சம் பா பா பார்த்து இருந்துக்கணும். இப்போ அடுத்தது சனி பகவான் வந்து உங்களுடைய ஆறு மற்றும் ஏழாம் இடத்தை பார்ப்பார்.
உங்களுடைய தொழில், அதாவது ஏழாம் இடம்ன்றது வந்து உங்களுடைய ப கலத்திரஸ்தானம். அதனால் வந்து கணவன் மனைவி இடத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும். அது மட்டுமல்லாமல் தொழில் ரீதியில் பத்தாம் இடத்துலையும் வந்து குரு பகவான் பார்க்கிறார். அதனால் வந்து தொழில் வேலை செய்கிற இடத்துல, தொழில் தொழில் செய்ய செய்கிற இடத்துல போட்டிகளும் உங்களுக்கு மறைமுக எதிரிகளும் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் அவங்களோட நீங்கள் மோத வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் பதினைந்துக்கு மேலே அந்த அந்த மறைமுக எதிரிகள் யாருன்றதையும் உங்களுக்கு அடையாளம் காண காண வைப்பார் சனி பகவான். அதனால் வந்து வேலை செய்கிற இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். தொழில் செ தொழில் செய்கிற இடத்துல வந்து பெருசாக லாபங்கள் இருக்காது. இருந்தாலும் வர வேண்டிய லாபம் மட்டும், அதாவது வரக்கூடிய லாபம் மட்டுமே போதும் என்று நீங்கள் அதாவது பெரிய லாபத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். இந்த காலகட்டத்தில் வர வருமானத்தை மட்டுமே பார்த்துக்கோங்க. வர லாபமே போதுமானது இந்த காலகட்டத்தில். அதனால் வந்து அகலக்கால் வைக்க வேண்டாம் தொழிலை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்தை உங்களுக்கு நோய்கள், சிறு சிறு நோய்கள் வந்து வந்து சென்று விலகும். அதனால் வந்து சின்ன ஜுரமோ இல்லை ம ஒரு சின்ன காய்ச்சலோ வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதனால் பயந்துட வேண்டாம். கண்டிப்பாக ரெக்கவர் ஆயிடுவீங்க. கண்டிப்பாக அந்த நோயிலேருந்து விடுபட்டுருவீங்க. இது வந்து ஒரு ஒரு டெம்பரரின்னு சொல்லக்கூடிய குறுகிய காலத்தில் இருக்கக்கூடியதான். ஒரு மூணு நாள் நாலு நாள் காய்ச்சல் வரலாம், மூணு நாள் நாலு நாள் உங்களுக்கு வந்து சளி பிடிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்துணர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவானை எள்ளு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பிரதோஷ வழிபாடு மிக மிக முக்கியம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி பெருசாக நன்றாக இல்லை. இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கோள்கள் நல்லா இருந்தால் அதனுடைய பாதிப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.